ஏன்டான்னு கேட்டா கேளு.
உன்னைய கேட்கறதுக்கு இல்லடாப்பா, நீ 10 பேர்த்தோட பண்ண என் மூத்த புள்ள இருக்கிற நல்லது கிடையாது தெரிஞ்சு என் சோறை எப்படி பட்னியா போட்டா எப்படா நியாயம்?
இல்லை, அதுக்கு நான் இல்லைங்க,
வாய் கட்டி சுத்த பூச எனக்கும் ஒரு சேரு அப்படி அப்படி கொடுப்பாங்கல்ல.
அது எனக்கு தெரியாது. உனக்கு நல்லது சோறு வச்சுக்கணும்னு வச்சுக்கோ.
நான் கோணாங்குளத்துக்குள்ள நடுக்கரையில அந்த மாமுண்டியோட சேர்ந்து சாப்பிடணுமா இல்ல தனிமரமாவே மூணாம் பூசா வாங்கிக்கணுமா?
அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்ட்டு என்னைய எடுத்துக்கிறியா? எடுத்துக்கோ.
உன்னையாண்டா எடுக்கணும்?
அப்புறம்
103 வயசு உனக்கு சாவு.
என்னதுக்கு பேசுற?
அப்ப என் சோறு
அது போய் கேளு, அவனை கேளு. அவன் எவன் தவறால் பண்றானோ அவனை கேளியா.
என் புள்ள இருக்கிய, நீ சொன்னா கட்டுப்பட மாட்டானா?
நான் ஒருத்தன்னு சொல்ல முடியாது,
அப்ப நான் தொட்டா நீ கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன், சத்தியமா கேட்க மாட்டேன்.
சத்தியமா? ஏ வந்திருக்கவன் தூண்டு.
தூண்டி எனக்கு பொதுவா
ஏ வேலை எடுப்பேன்டா,
போடுன்ற
நான் வேலை எடுப்பேன்.
எடு,
எங்க அப்பன் போல நல்லவன் இல்ல.
போடுன்ற போடு எடு. அப்புறம் சோறு கொடுப்பானா கொடுக்கலையான்னு தெரியும்.
ஆனா
என்னைய சோதிக்காத,
பெத்த பிள்ளையாச்சடா.
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
பரதேசம் அலைய விட்டுருக்கேன், இன்னும் என்னடா?
பரசமா அவங்கெல்லாம் பணத்தில் இருக்கிறாங்க. பேசாம இரு, பேசாம இரு.
கரைச்சிருவோம் கரைச்சிருவோம்.
அது என்னம்மா பண்ணுவீங்க எனக்கு தெரியாது.
நீ உருவாக்கி விட்ட கரையான் தானே, நான் உற்பத்தி பண்ண பொருள் தானே.
இந்த கதையை பேசக்கூடாது, இந்த கதையை பேசக்கூடாது.
சரி விட, நான் அதை உன்கிட்ட கேட்டேன். என் பிள்ளை இருக்கே, ஏன்டா அங்கேயும் பசியோட இருக்கேன், அங்கே இருந்தடா உடையாந்தேன். ஆனா கல்லை விட்டு திருப்பி உடையாந்தேன், ஆண்டி பேலா அப்படியே உடையாந்தேன்.
அப்புறம் அதை கேளு, அவங்கள உனக்கு தெரியாதா? என்னைய கேட்குறிய ஐயா?
என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்ட வந்தானடா. அது என் பிள்ளைய விட்டு நான் எங்கடா போறது?
அது நான் ஒன்றும் சொல்லலை.
இங்கே வாங்கலாம், அது அங்கே கேட்கறது. சரி போடா, நல்லா இருடா. எப்போ தாத்தான் இருப்பேன். கூப்பிட்ட குரலுக்கு நீ நினைக்கும் போது நான் வந்து உனக்கு பரிசு உண்டா, உன் தோளில் இருப்பேன்.
போயிட்டு
அடுத்த நீ வடுகு தமிழ் பேசும் வடுவச்சு தொட்டிச்சு போயிடுச்சு. வடுவச்சு தொட்டிச்சு போய் பட்டவனை பார்த்துருச்சு. அறா பட்டவனுக்குள்ள ஏடா பேரண்டி, எங்கடா என் பேத்தி காளி எப்படா போய் பார்த்தேன் எங்க ஐயா?
கண்டிப்பாக பார்த்து
இப்போ என்ன வேணாம், சொந்த பிசினஸ் தான். இப்போ என் வாசி வந்ததுலேருந்து அள்ளி கொடுத்துருக்கேனே. அப்புறம் என்ன அள்ளி கொடுத்துருக்கேனடா. எப்போ எங்கள் அப்பன்ட்ட வேண்டிட்டு நான் கூட அன்னைக்கு வரல, எங்கள் அப்பன் கொடுத்தான். டேய் அது என் பிள்ளைடா, என் பேர பிள்ளைக்கு அள்ளி கொடுக்கணும் கொடுத்துட்டு இருக்கானே. இப்போ என்னடா பேரண்டி வேணும்?
ஊருக்கு போனேன், ஊருக்கு போயிட்டு வந்துட்டு
ஆமாம், உடல்நிலையை கொஞ்சம் பாதிச்சிச்சு, அதனால வந்துட்டேன். இப்போ திருப்பி போகணுமா? என் ராத்திரி முடிச்சு போவேன், என் சிவ ராத்திரி முடிச்சு போவேன். முடிச்சிட்டு போறீங்களா? அப்போ போடா, எல்லாம் வந்தாரேன், ராத்திரி வந்துரு. இந்த மாதிரி எங்கள் அப்பனுக்கு 10 மக்களும் என் பேத்திகளுக்கெல்லாம் வழி அமைக்கிற மண்டபம் கட்ட போகிறேன்.
ஏன் வீடியோ அடா போடா.
முடிஞ்சா அதுக்கு மண்டபத்துக்கு கட்டட நிதியை மட்டும் பண்ணி விட்றாப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறேன், சத்தியம்.
எப்போ வந்து தாத்தா இருப்பேன். போகும்போது இந்த கனியை மட்டும் எடுத்துட்டு போயிடுறான். என் வாச
ஆடுவா
வந்துட்டு எனக்கு ஒரு விளக்கே தீச்சிட்டு போடா, நான் கூடவே வருவேன்.
ஆ என்ன
உனக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் உனக்கு அள்ளி கொடுக்குற தம்பி தந்துடுறேன்டா.
யார்?
பத்தி அந்த கோட்டையை பார்த்துட்டு போடா என் தாயா மாறி காலின்னு.
அம்மாட்ட அம்மாவா அப்பாவா?
அப்படி அப்படி மண்ணை விட்டு 7
அவங்க இல்ல,
ஆ
பாதாளத்தை விட்டு வெளியில வந்தவன் தாய் தான்.
அவங்க அம்மாவோட அண்ணன்னு நினைக்கிறேன்.
அவளையும் பார்த்துட்டு போ.
பார்த்துட்டு இல்லை தேய்ச்சி என்ன வேணும்?
எங்க அப்பா நான் அவளை ஒண்ணுடா, அவளை பார்த்துட்டு போ. உனக்கு ஆயில்ல, அவளை பார்த்துட்டு போ.
தெரில சார்.
பார்த்துட்டு.
எப்போ தாத்தா இருப்பேன். இந்த பட்டை மரத்தை விட்டு அந்த மண்ணுக்குள்ள செத்து மடிஞ்சவன் அந்த ஓலைப்பெட்டிக்குள்ள இருந்து வெளியில வந்தவன் எப்பவும் கூட இருப்பான். மணி அடிக்கிற வம்சத்தை என்னைக்கும் மறக்க மாட்டேன், ஓலைப்பெட்டியை என்னைக்கும் விடவும் மாட்டேன். சத்தி அடுத்த நிதி.